ம்
அதான் உலகிட்டு போய் கடி வாங்க போறேன்.
ஏய் விளக்கப்ப ஒரு நாளைக்கு என்னமோ பாத்திரம் விளக்குன்னா அதிசயமாக பாத்திரம் விளக்க மாதிரி தண்ணியெல்லாம் அங்கிட்ட அவங்க வேறு அவ்வளோ தண்ணியெல்லாம் ஊற்றுனா தண்ணி என்ன உங்கள் இது உங்கள் ஒப்பன் கொண்டாந்து ஊற்றுறாங்களா?
ம்,
தண்ணியை என்ன வாங்குறா? ம்
என்னமோ நீ தண்ணி ஊத்துறது மாதிரியே பேசுற.
ஒரு நாளைக்கு என்னமோ பாத்திரம் விளக்க போனீங்கன்னா மாமா அதிசயமாக.
ஒரு நாளைக்கு பாத்திரம் விளக்குறது, அப்புறம் யார் உங்க அம்மா விளக்குதா பாத்திரம்?
ஆ அப்புறம் நீ தான் எத்தனை நாளாக விளக்குறியா? ஆ பின்ன எங்கள் எங்கள் ஆயி விளக்காம பின்ன என்ன உங்கள் அம்மா விளக்குது?
ஆஹா,
ஆ என்ன வாங்கிறவ? நல்லா மொதல் அடக்க ஒடுக்கமாக விளக்குப்புல. அங்கே கரும்பு காட்டில் விளக்கு இருக்குது பாரு.
என்னது கரும்பு
அடக்க ஒடுக்கமாக பாத்திரம் விளக்கு. பாத்திரம் விளக்குறது என்னமோ.
பாத்திரம் விளக்குறதுல அது என்ன மாமா வந்து அடக்க உடக்கம்?
ஏய் போப்பல, காலையில் காலையில் எனக்கு வந்துடும் அப்புறம் வண்ண வண்ணமாக வாயில் தெரிஞ்சுக்க.
உன்னை யார் இப்ப பாத்திரம் விளக்குற இடத்துக்கு வர சொன்னா?
ம் பாத்திரம் விளக்குற இடத்துக்கு வீட்டுக்கிட்ட போனால் பாத்திரம் விளக்குற இடத்துக்கு வராமல் இங்கே என்ன பண்ண போகிறோம்? அங்கே பாரு, ரோடு கீடு எல்லாமே தண்ணியாக ஊற்றுது.
வந்துதான் ரெண்டு தம் ரெண்டு மூணு தட்டை தான் கழுவி வையே மாமா.
ம் வா, எனக்கென்ன
ஆ,
எனக்கென்னப்பா, நீ விளக்கு பாத்திரம். என் வேலைக்கு நான் போ வயலுக்கு வம்பு விளக்கு. என் வேலை என்னையே கிடக்கு, நீ வரியா? என் வேலையை பார்க்க நீ வரியா?
உன் வேலையை நான் பாக்குறேன்.
ஏய் அங்கிட்டு போனால் அதை இழுத்து விட. தண்ணி எல்லாம் அங்கே தண்ணி அங்கே ரோட்டில் விழுது பிள்ளைங்கிறல. அப்புறமேட்டுக்கு
இதுலதான் ஊத்துறேன்.
எதில் தான் ஊட்டுறோம், மைசூரில் ஊற்றுறோன்னு. அதில் எதுக்குப்பா அங்கே தண்ணியெல்லாம் அங்கே போகுது கீழே? அங்கே பாரு, அங்கிட்டலாம் அங்கிட்டு போகுது, அதை தானே போகுது அங்கிட்ட. அதை எடுத்து விடு, அந்த பாத்திரத்தை எடுத்து விடும். அதை கீழே இங்கே பாரு, உள்ளுக்கு பாத்திரத்துக்கு அடியில் பாரு, அடியில் பாருப்பா.
எதென்ன?
ஆ அதை எடுத்து விட்டா தானே தண்ணி போகும். அங்கே ஊற்றாத, இங்கிட்டு உட்காந்து கழுவு, இங்கிட்டு உட்காந்து கழுவு.
அடாடாடாடாடாடாடாடா.
அடாடாடாடாடா அங்கே பாரு, தண்ணி பூரா வத வதன்னு போகுது இல்லை அங்கே. ஆ
என்ன?
அம்மா அதிசயமாக பாத்திரம் வளர்க்குறான். அது என்ன இப்போ சேலை கட்டா என்ன இப்போ கட்டி கட்டி? ஏன்
அட நைட்டு படுத்திருந்த வாக்குல சோறாக்கணும் நாலு மணிக்கு, அதனால அப்படியே வந்துட்டேன்.
ஆ
ஏன் இப்போ
படுத்திருந்தாலும் படுத்து.
நான் பாரு புள்ளைக்கு படுத்தேன்னு சொல்லிட்டு சோறாக்கிட்டு உட்காந்துருக்கேன். என்னம்மா
ஆ என்ன ஆமாம், இப்போ சோறாக்குறது பெரிய ஒரு அதிசயமான வேலை உங்கள் வீட்டில்.
சோ
சரி ஓடு.
எவ்வளவு பாத்திரம் நைட்டு தான் அவ்வளவு பாத்திரம் விளக்கி போட்டேன். மறுபடியும் மறுபடியும் அவ்வளோ அவ்வளவு பாத்திரம். எப்பா பாத்திரம் விளக்க முடியுதா?
ஆ அதுக்கு ஒரு மிஷின் வச்சுக்கவா?
ஆ, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துட்டா அப்புறம் வேலை எப்படி செய்யறது? ஏன் மாமா
ம் எல்லாம் தான் மிஷின் வந்துருச்சு. அப்புறம் என்ன? ஏய் நீ பிடிப்பலாம், நான் போகணும், எனக்கு வேலை இருக்கு. உனக்கு காலையில் நீ நம்மளை வாங்கி கொடுத்துட்டு இருந்தா அப்படி.
ஏன் ஒன்னு உன்னை நான் கையில புடிச்சிக்கிட்டே இருக்க சொன்னேன் உன்னை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே வந்து ஏதாச்சும் ஒரு ஆவாது பேசிக்கிட்டு அவன் அவன் வயலுக்கு காலையில் வயலுக்கு போகிறவனை விட்டுவிட்டு
போயிட்டு வா, வயலுக்கு போ. யாரு வேணானா?
இங்கே பிடிச்சிக்கிட்டா அது மயிர் மாட்டேன்.
ஏ இந்த இது ஏன்டா கத்திக்கிட்டே கிடக்குது?
நாய்க்குட்டியை நாய்க்குட்டியை வேறு வச்சுக்கிட்டு இதாங்க ராஜி பண்ணுற வேலை, ராஜி பண்ணுற வேலை.
ஆ.
நாய் வளர்க்குறேன், நாய்க்குட்டியை வளர்க்குறேன். நாய் வளர்க்குறேன்னா நாய் குட்டியாக வளர்க்குறேன்.